வணக்கம். எமது தாய்க்கபால் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். கபாவின் திரைச்சீலை மாற்றம். சவுதி அரேபியாவின் மக்காவில் அமைந்திருக்கும் புனித கபாவின் திரைச்சீலை ஆண்டுதோறும் புத்தம் புதிய துணியினால் மாற்றப்படும். அதற்கு இணங்க வருகின்ற சனிக்கிழமை 6ஆம் திகதி அன்று இசா தொழுகையின் பின்னர் புதிய கிஸ்வா மாற்றப்பட இருப்பதாக உத்தியோகபூர்வ தகவல் வெளியாகியிருக்கிறது. கபாவை அலங்கரிக்கும் கிஸ்வா துணியில் தங்கம் வெள்ளியினாலான நூல்களை கொண்டு நெய்யப்பட்டிருப்பதுடன் ஒவ்வொரு ஆண்டும் துல்ஹஜ் மாதம் 9ஆம் நாள் கிஸ்வா மாற்றம் செய்யப்பட்டு வந்தது. 2022ஆம் ஆண்டு முஹரம் மாதம் தொடக்கம் மாற்றப்பட்டு வருகின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகள் இலங்கை ரூபாவில் 80 ரூபாவும் இந்தியன் ரூபாவில் 22 ரூபாவும் சென்று கொண்டிருக்கின்றது. ஜித்தாவில் அவசரமாக தரையிறக்கப்பட்டிருக்கும் இலங்கை விமானம். இந்தோனேசியாவின் ஜகார்த்தா நகரிலிருந்து இலங்கை விமானம் ஒன்று அவசர மருத்துவ காரணத்துக்காக தரையிறக்கப்பட்டிருக்கின்றது. ஆஸ்திரேலியாவிலிருந்து மெல்பர்ன் நகரிலிருந்து கொழும்பு நோக்கி வந்த UL 605 என்ற விமானம் இந்தோனேசியாவின் தெற்கே பயணித்த போது விமானக்குழுவினர் பொது அவசர நிலைமையை அறிவித்தனர். இந்த நிலையில் விமானம் உள்ளூர் நேரப்படி 8:56 அளவில் இவ்வாறு விமானம் தரையிறங்கியிருக்கிறது. இந்த விமானம் மெல்பர்னிலிருந்து தாமதமாக புறப்பட்டதாகவும் எனினும் மருத்துவ காரணம் தொடர்பில் எந்த தகவலும் இதுவரை வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. வெள்ளிக்கிழமை 5ஆம் திகதி என்று அல்கோபர் பிராந்தியத்தில் இலங்கை தூதரகத்தின் நடமாடும் சேவைகள் இடம்பெற்றிருந்தது. குறிப்பாக காலை 9 மணியிலிருந்து மாலை 3 மணி வரை இடம்பெற்றிருந்தது. இதில் பல்வேறு உறவுகளும் பல்வேறு தாய்கவாழ் நண்பர்கள் இதனை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். ஒவ்வொரு மாதமும் முதல் வருகின்ற வெள்ளிக்கிழமைகளில் இதுபோன்று இலங்கை தூதரகம் சார்பாக அல்கோபர் பிராந்தியத்தில் தூதரக சேவைகள் மேற்கொள்ளப்படுவது வழக்கம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய கடவுச்சீட்டுகள் காலாவதியாகின்ற பட்சத்தில் கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு முதலே உங்களுடைய கடவுச்சீட்டுகளை மாற்றுவதற்குரிய அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள். தாமதம் செய்யாதீர்கள். அவசர காலங்களில் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டி சில சூழ்நிலைகள் வரலாம். பயணங்கள் என்பது சொல்லிக்கொண்டு வரப்போவது இல்லை. ஆகவே உங்களுடைய பாஸ்போர்ட்டுகளை, கடவுச்சீட்டுகளை மிகவும் காலாவதியாகாமல் பார்த்து கொள்வதும் உங்களுடைய கடமைகளில் ஒன்று. ஏனென்றால் நீங்கள் அயல் நாட்டில் பணியாற்றி கொண்டிருக்கின்றீர்கள் என்பதையும் மறந்துவிட வேண்டாம். கடவுச்சீட்டுகள் இல்லாமல் பயணம் செய்ய முடியாது என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். பயணம் செய்வதாக இருந்தால் 6 மாதம் வலிதியில் இருக்க வேண்டும் என்ற நிபந்தனையும் இருக்கின்றது. முதல் நிபந்தனை. ஒருவேளை டிக்கெட் போடுவதற்கூட அவர்கள் தரமாட்டார்கள். ஆகவே அதற்கு ஏற்ற வகையில் எமது தாயக வாழ் உறவுகளாக இருந்தாலும் சரி, தமிழக வாழ் உறவுகளாக இருந்தாலும் சரி, கடவுச்சீட்டு செல்லுபடியாகும் காலத்தை ஒரு முறைக்கு இருமுறை பார்த்து வைத்திருங்கள். நண்பர்களே, இன்று எமக்கு நிறைய செய்திகள் கிடைக்கப்பெறவில்லை என்பதை அறிய தருகின்றோம். ஏதேனும் செய்திகள், தகவல்கள், உங்களுடைய அனுபவ பகிர்வுகள் இருந்தால் எமது வாட்ஸ்அப் இலக்கங்களுக்கு அனுப்பி வையுங்கள். நன்றி, வணக்கம்.